நடிகர் முரளி இன்னும் வாழ்ந்திருக்கலாம். இத்தனை டைரக்டர்களை அறிமுகப்படுத்தினாரா? லிஸ்டை பாருங்க. நூறு படங்களுக்கு மேல் நடித்திருந்த நடிகர் முரளி பல இயக்குநர்களை அறிமுகம் செய்துள்ளார். கன்னடத்தை சேர்ந்த அவர் தமிழில் நிறைய படங்களில் நடித்ததுடன் தனது தந்தையையும் தமிழில் அறிமுகப்படுத்தியுள்ளார். இது குறித்து செல்வன் அன்பு என்பவர் தனது பேஸ்புக் பக்கத்தில் கூறியிருப்பதாவது, முரளி என்கிற நடிகர் நடித்து பூவிலங்கு வந்தபோது முரளியை எல்லோருக்கும் பிடித்து போனது. காரணம் அவரது இயல்பான நடிப்பு. இயல்பு என்றால் வாழ்க்கையின் வாசலுக்கு அருகிலே நிற்பது. பூவிலங்கு படத்தில் எம் எல் ஏ மகன் என்கிற ஆணவத்துடன் அவர் திமிராக நடப்பதும் பின் காதலில் விழுந்து தந்தைக்கு எதிராக மாறுவதிலும் அவரிடம் உண்மைத்தன்மை இருந்தது. தன் தந்தையோடு உதவி இயக்குநராக இருந்து அவர் கற்ற பாடம் அந்த அழகான நடிப்புக்கு உதவியிருக்கலாம். ஆனந்தம் படத்திலேயே பாருங்கள். சகோதரர்கள் எல்லோரும் கொஞ்சம் சினிமாட்டிக்காக இருப்பார்கள். முரளி கேரக்டர் மட்டும் உண்மையாக இருக்கும். மளிகை கடையில் வேலை செய்து மளிகை கடை வாடையுடன் பழைய மளிகை கடை விளம்பர பனியனை அணிந்து கொண்டு அண்ணன் சொல் பேச்சு மீறாத தம்பி, பின் மனைவி பேச்சை கேட்டு தனியாக கடை வைப்பது என முரளி மனித வாழ்க்கையின் நிகழ்வுகளை அழகாக பிரதிபலித்திருப்பார். புதுவசந்தம் படத்தில் நான்கு பேர் நடித்திருந்தாலும் முரளி ஒருவர் மட்டும் நடிப்பில் நம்மை கரையச் செய்வார். பாலம் படத்தில் இந்த அரசியல்வாதிகளின் முகத்திரையை கிழிக்கும் கோபக்கார இளைஞனாக அவர் தமிழ் சினிமாவில் செய்த ரீஎன்ட்ரி மகத்தானது. பாலம் மாதிரியான ஒரு படம் அன்றைய புதுமுக இயக்குனரின் அட்டகாசமான முயற்சி. இதயம் படத்தில் காதலை கடைசி வரை சொல்லாமல் அவர் தவிக்கும் போது படம் முழுக்க நாமும் தவித்து போய்விடுவோம். அந்த காதல்கள் இன்று இல்லை. அதர்மம் படத்தில் வீரப்பனின் தம்பியாக அவர் வந்தபோது அந்த கிராமத்து கேரக்டருக்கு முரளி நன்றாக பொருந்தியிருந்தார். முரளிக்கு தொடக்கம் முதலே ஒரு ஆச்சரிய நிகழ்வு தமிழ் சினிமாவில் நிகழ்ந்தது. அது முரளிக்காக டியூன் கம்போஸ் செய்து இளையராஜாவை பாடியது. ராஜா பின்னணி பாடிய நடிகர்கள் என லிஸ்ட் போட்டால் அதில் முரளி முதலில் நிற்பார். ஆத்தாடி பாவாட காத்தாட, பூவிலங்கு, ஒரு ஜீவன் அழைத்தது, கீதாஞ்சலி, பூமாலையே தோள் சேரவா, பகல் நிலவு, மாதுளங்கனியே, சாமி போட்ட முடிச்சு, பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா, இதயம், என் பாட்டு என் பாட்டு, பூமடி என பெரிய லிஸ்டை போடலாம். ராஜாவின் பாடல் உணர்வுகளை தன் முகத்தில் அழகாக பிரதிபலித்து நடித்து நடிகர்களில் முரளி முதலில் வருவார். பூந்தோட்டம் படத்தில் ஒரு பாடல் மிக அழகு.
வானத்தில் இருந்து குதிச்சு வந்தேனா நல்ல ராஜா பாடல். நடிகர் முரளி மறைந்தது ரசிகர்களுக்கு பெரிய இழப்பு என்பதை விட தமிழ் திரையுலகுக்கே பெரிய இழப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். முரளியின் காலங்களில் கூட இருந்த மோகன், பிரபு, கார்த்திக் இவர்களை விட முரளி அதிக சம்பளம் வாங்கவில்லை என்றாலும் ஒரு விஷயத்தில் முரளிதான் நம்பர் ஒன். எந்த இணை துணை இயக்குனரும் நேரடியாக சென்று கதை சொல்லி இயக்குனராக பிரமோஷன் பெற வேண்டுமானால் முரளி வீட்டு கதவை தட்டலாம். அப்படி அவர் வாய்ப்பு கொடுத்த இயக்குனர்கள் ஏராளம். இதனால் வேறு வேறு பார்வையுடைய திரைப்படங்கள் வரத் தொடங்கியது அப்போது. என்று எல்லா நடிகர்களும் வெற்றி பெற்றவரின் பின்னால் தான் போய்க் கொண்டிருக்கிறார்கள். முரளி இருந்திருந்தால் நிறைய இயக்குநர்கள் வந்திருக்கலாம். தன் சொந்த தந்தை சித்தராமலிங்கையாவையே தமிழில் அறிமுகப்படுத்திய சிறப்பு முரளிக்கு உண்டு. பூவிலங்கு அமீர்ஜான், பகல் நிலவு மணிரத்னம், மனோஜ்குமார் மண்ணுக்குள் வைரம், வளையல் சத்தம் ஜீவபாலன், மீண்டும் மகான் உத்தமன், நினைவு சின்னம் அனுமோகன், புதுவசந்தம் விக்ரமன், பாலம் கார்வண்ணன், சிலம்பு நேதாஜி, நானும் இந்த ஊருதான் சேகர் ராஜா, நம்மூரு பூவாத்தா மணிவாசகம், இரவு சூரியன் நாதன், பூமணி களஞ்சியம், காலமெல்லாம் காதல் வாழ்க பாலு, ரோஜா மலரே ஜெயமுருகன், மனுநீதி தம்பி ராமையா, ஆனந்தம் லிங்குசாமி, பானா காத்தாடி பத்ரி வெங்கடேஷ், இதயம் கதிர், தினந்தோறும் நாகராஜ், சுந்தரா டிராவல்ஸ் தாஹா, கனவே கலையாதே கௌதமன், அதர்மம் ரமேஷ், எங்க ராசி நல்ல ராசி Raviraja, Arivamani M A Kennedy, Kamarasu P C Anbazhagan, Alli Thantha Vaanam Arun Prasad, Kannukku Kannaaga Dayalan, Ooty Anwar, Ratna Ilanchezhiyan, Manju Virattu Valayapathi, Manikuyil Rajavarman, அவள் மெல்ல சிரித்தாள் ஜெயச்சந்தர், சிறையில் சில ராகங்கள் ராஜேந்திரகுமார், நாங்கள் புதியவர்கள் இளங்கோவன். நூறு படங்கள் நடித்தாலும் பல டைரக்டர்களை திரையுலகுக்கு கொண்டு வந்திருக்கிறார். அவருக்கு அப்படி ஒரு ராசி இருந்தது. முரளி இன்னும் வாழ்ந்திருக்கலாம்.